வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நாம் நம் பொன்னான நேரத்தை வீணாக்க கூடாது. VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். ஔவையார் இயற்றிய ஆத்திச்சூடியில் சோம்பி திரியேல், சோம்பி சோம்பல் கொண்டு, திரியேல் திரியக்கூடாது. கதைக்கு செல்வோமா? ஒருவர் ஒரு கழுதை வளர்த்து வந்தார். அது மிகவும் சோம்பேறி கழுதை. அவர் வெளியூர் செல்ல வேண்டுமென்றால் மூட்டைகளை கழுதையின் மேல் ஏற்றி செல்வார். கழுதைக்கு மூட்டை சுமப்பது என்றால் பயம், அப்படியே படுத்துக்கொள்ளும். இல்லை என்றால் எங்காவது ஓடி அடிக்கடி மறைந்து கொள்ளும். ஒரு நாள் அவர் வெளியூர் செல்ல மூட்டைகளை கட்டினார். அதை கண்டதும் கழுதை காட்டுப்பக்கம் ஓடிவிட்டது. சிறிது நேரம் தேடிவிட்டு அவரே மூட்டைகளை தூக்கிச் சென்றார். காட்டை நோக்கி ஓடிய கழுதையை சிலைகள் செய்யும் தச்சன் பிடித்து ஒரு கயிறை கொண்டு கட்டி வைத்தான். மறுநாள் அவன் செய்த சிலைகளை மூட்டைகளில் கட்டி கழுதையின் முதுகில் ஏற்றினான். கழுதையால் வலியை தாங்கவே முடியவில்லை. வலியால் கதறி அழுதது, கண்ணீர் வடித்தது. அவனிடம் இருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசித்த போது அவன் மரநிழலில் ஓய்வு எடுத்தான். இதுதான் சமயம் என்று முதுகில் இருந்த மூட்டையை சிறிது லேசாக அசைத்து கீழே தள்ளிவிட்டு தப்பித்து ஓடியது கழுதை. ஓடும் வழியில் ஓர் எறும்பு அரிசியை இழுத்து கொண்டு போவதை பார்த்தது. அதனிடத்தில் மெதுவாக சென்று பேச்சு கொடுத்தது. எறும்பே, இந்த அரிசியை எங்கே எடுத்து செல்கிறாய் என்று கழுதை கேட்டது. உடனே எறும்பு, வெட்டியா ஊர் சுத்துற கழுதை நீ, உன்கிட்ட பேச எனக்கு நேரம் இல்லை. வருங்காலத்துக்கு வேண்டியதை சேர்த்து வைக்க நான் உழைத்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு வேலை இருக்கிறது என்று சொல்லி எறும்பு போய்விட்டது. எறும்பு சென்ற பிறகு ஒரு பூந்தோட்டம் பக்கமாக கழுதை வரும்போது தேனீ பூக்களில் அமர்ந்து தேன் எடுத்துக்கொண்டு இருந்தது. அதை பார்த்த கழுதை தேனீயிடம் மெதுவாக பேச்சு கொடுத்தது. உடனே தேனீ, நேற்று இந்த பக்கமாக ஓடிய கழுதை நீதானே என்றது. ஆமாம் ஆமாம், சொல்லு சொல்லு என்று கழுதை கேட்டது. நேற்று உன்னை வளர்த்தவர் உன்னை தேடி வந்தார், உன்னை காணாமல் திரும்பி சென்றார். நீ ஏன் காட்டிற்கு வந்தாய் என்று தேனீ கேட்டது. உடனே கழுதை, அவர் ஊருக்கு செல்ல மூட்டை கட்டினார், அதை சுமந்து செல்வதற்காகத்தான் என்னை தேடினார். நான் அதற்கு பயந்துதான் காட்டிற்குள் ஓடிப்போனேன் என்று கூறியது. இதை கேட்ட தேனீ, மிக சிறிய உயிரி நான், ஓயாமல் உழைத்து கொண்டே இருக்கிறேன். நீ உன்னை வளர்த்தவரை ஏமாற்றினாய். உன்னிடம் பேச எனக்கு நேரமில்லை, நான் வருகிறேன் என்று கூறி தேனீ சென்றது.
தேனி கூறியதை கேட்டவுடன், ஐயோ நாம் தவறு செய்துவிட்டோம் என்று எண்ணியபடி வயல் வழியே வந்தது. அப்பொழுது வரும்போது ஒரு எலியை பார்த்தது. எலியிடம், எலி, நெல்லை எங்கே எடுத்து செல்கிறாய் என்று கேட்டது கழுதை. உடனே எலி, உனக்கு பார்த்தா தெரியல, இனி வரப்போற மழை காலத்துக்காக இப்பவே நான் சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறேன் என்று கூறியது. சும்மா ஊரை சுற்றி கொண்டிருக்கும் உன்னிடம் எனக்கு என்ன பேச்சு, நான் வருகிறேன் என்று கூறி எலி வேகமாக ஓடியது. கழுதைக்கு கொஞ்ச நஞ்சம் இருந்த மானமும் போனது. பிறகு பழையபடி தன்னை வளர்த்தவரிடம் சென்றது. வளர்த்தவர் அன்போடு கழுதையை தடவி கொடுத்து, இத்தனை நாள் எங்கே சென்றாய் என்று கேட்டுவிட்டு உணவு கொடுத்தார். அப்பொழுது இனிமேல் சோம்பேறியாக நம்முடைய நாட்களை போக்கக்கூடாது, நம்மை வளர்த்தவருக்கு உண்மையாக இருக்க வேண்டும், நன்றாக உழைக்க வேண்டும் என்று முடிவு செய்து செய்த தவறை எண்ணி கண்ணீர் வடித்தது. நம்மில் ஒரு சிலர் இந்த கழுதையைப் போல சோம்பேறியாக தன்னுடைய பொன்னான நேரத்தை ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யாரிடமாவது தேவையில்லாமல் வெட்டியாக போனில் பேசுவது என்று நேரத்தை கழித்து வருகின்றனர். ஆனால் நம் முன்னோர்கள் நம் குடி பெருமை, பரம்பரை, அந்தஸ்து என்பதை உயர்த்துவதற்காக சோம்பல் இல்லாமல் உழைத்தார்கள். அதுபோல் நாமும் பொன்னான நேரத்தை சோம்பல் இல்லாமல் பயன்படுத்துவோமா? நன்றி.